ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சேனலில் முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஹைப்ரிட் முள்ளங்கி வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்படி வணக்கி எடுத்து செய்யும்போது சாம்பார் நல்லா சூப்பராகவும் இருக்கும், முள்ளங்கி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தேவையான அளவு பருப்பு எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு இப்போது ஒரு 2 விசில் விட்டுருங்க. நல்லா 2-3 விசில் விட்டு எடுத்தோன்னே பருப்பு இப்போது நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கொலையை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் தாளிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதுதான் இதனுடைய சீக்ரெட். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுவும் ரொம்ப மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இது கூட இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் நல்லா சேர்த்துட்டு எல்லாம் வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு, நான் இப்போ 2 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை நான் பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுட்டேன். இந்த தக்காளி நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வந்த உடனே நம்ம வணக்கி வச்சுருக்க முள்ளங்கியை எடுத்து அதோடு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நல்லா மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கட்டும். நல்லா கிளறி விட்டிங்கன்னா இதில் நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சி முள்ளங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ நம்ம வேக வச்ச பருப்போடு சேர்த்துக்கலாம். அதோட புளி கரைசலையும் கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி தலையும் நம்ம இப்போ சேர்த்திக்கலாம். சூப்பரான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிருச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.